வாரா வர வராளே, வாரா வர வராளே. அட என்னடா எங்கிட்ட சண்டை நடந்துக்கிட்டு இருக்குது, நமக்கு தெரியாம சண்டையா? போய் பாத்துருவோம். ஏ கிழவி, ஒழுக்கமா இருந்துக்க, அவள்தான் உனக்கு மரியாதையை பார்த்துக்க. நானும் பெரிய மனுஷன் பொறுத்து பொறுத்து போனா ஓவரா வாய் பேசிக்கிட்டு இருக்கிற, வாய் இழுத்து வச்சு தெச்சு புடியாம பார்த்துக்க. அடியே நீ தெச்சு விட்டேடா, அதை நூலை பிரிச்சு விட்டு அதே நூலை எடுத்து உன் வாயை தெச்சு விடுவேன் பார்த்துக்க. ஆளை பாரு ஆளை, ஒரு தேங்காய் எடுக்க வந்ததுக்கு இந்த பிரச்சனை அடியே. ரோட்ல தேங்காய் கடந்தா எடுக்கத்தான் செய்வாங்க, பின்ன பார்த்துக்கிட்டு ஒன்றும் தெரியாத மாதிரியா போவாங்க. இது உன் வீட்டு முன்னாடி கிடந்தா உன் தேங்கான்னு சொல்லிடுவியா? இல்லை ரோட்ல தானே விழுந்து கிடக்குது, நான் எடுக்கத்தாண்டி செய்வேன், உன்னால் முடிஞ்சதை பார்த்துக்க. கிளவி வாய் ஓவரா பேசுனா இந்த தொடப்பக்கட்டையை வச்சு அடிச்சு புடுவேன் பார்த்துக்க. பெரிய மனுஷன் கூட பார்க்க மாட்டேன் பார்த்துக்க. என்ன வாய் ஓவரா பேசிக்கிட்டு இருக்கிற ஆளை பாரு. ஏன்க்கா லீலாக்கா, என்னக்கா இவங்களுக்கு பிரச்சனை என்னன்னு கொஞ்சம் கேட்டு சொல்லுங்க. இப்போ என்ன பிரச்சனைன்னு கேளுக்கா, போக்கா. எக்கா சண்முகக்கா, என்னக்கா உங்களுக்கு பிரச்சனை? எதுக்காக இப்ப சண்டை போட்டுட்டு இருக்கிறீங்க? ஒரு பெரிய மனுஷன் இந்த வார்த்தையா கேக்குறது? இங்க பாரு லீலா, இந்த தேங்காய் என் வீட்டு முன்னாடி வந்து கடந்துச்சு, நான் தானே அதை எடுத்துக்கணும். இந்த கிழவி அங்கிருந்து ஓட்டமா ஓடி வந்து இந்த தேங்காய் எடுக்க வருது. மூடையில வந்து நான் எடுக்க வந்ததுக்கு என்னைய திட்டுது. அப்ப அந்த கிழவியை நான் சும்மா விடுவேனா? அதான் நாலு நான் வாங்கி விட்டேன். ஆமாம்மா, என்ன இருந்தாலும் உங்க வீட்டு முன்னாடி இருந்த தேங்காய் இல்லை, அப்ப நீங்க தானே வச்சுக்கணும். மற்றவங்களாம் எடுக்க வந்தா அப்படிதான் பேச முடியும். இந்தாடியே, எங்க பிரச்சனை எங்களுக்கு பார்த்துக்க தெரியும், உன் வேலை என்னமோ அதை பார்த்துட்டு போடியே. மற்றவங்க பிரச்சனைனா போகிறோம், எட்டிக்கிட்டு பார்க்க வந்துடுவீங்க நீங்க ரெண்டு பேரும். இப்போ என்ன, இந்த தேங்காய் தானே பிரச்சனை? இந்த தேங்காவை நீங்களே வச்சுக்கங்கடி, எனக்கு ஒன்றும் வேணாம் போங்கடி. ஐயோ கிளவியே, எதுக்கு தேங்காய் எடுத்து என் மண்டையில போட்ட? ஐயோ என் மண்டை பயங்கரமா வலிக்குதே, இவளுக்கு பிரச்சனை இல்லை என் மண்டையை போட்டு உடச்சிட்டாளுங்களே. ஒரு சண்டையை பார்க்க வந்தது தப்பா, தேங்காய் எடுத்து மண்டையில விட்டு எரிஞ்சுட்டா. ஏலே, நீ அடுத்தவங்க சண்டையை பார்க்க வந்தேல, உனக்கும் இது தண்டனை தால, ஒழுங்கா இங்கிருந்து போயிருங்க. ஆமாம்மா, எங்களோட சண்டையை நாங்கள் பார்த்துக்குறோம், நீங்கள் எதுக்கு உடையில வந்து பேசிக்கிட்டு இருக்கீங்க? நீங்கள் ரெண்டு பேரும் கிளம்புங்க முத. ஏக்கா, அதுக்கு ரெண்டு பேரும் சண்டை போட்டு அதுக்கு கூடிக்கிச்சு, கடைசியில நம்ம தலையை போட்டு உருட்டி பிடிச்சிக்க பார்த்தீங்களா? இதுக்கு தான் அடுத்தவங்க சண்டையை பார்க்கவே வரக்கூடாது. வாங்க போவோம் நம்ம. அடே டோமர் கருவாயா, உன்னால தான்டா நான் போய் அவளுங்கள்ட்ட கேட்டேன், அவளுக்கு ஏமிட்ட சண்டை போட வராளுங்க, ஒழுங்கா தள்ளி போட முதலியே. ஏடியே, நான் இனிமேல் உங்கள்கிட்ட சண்டை போடல, அது தேங்காய் எடுத்து நீயே வச்சுக்கடி, எனக்கு வேணாம். இல்லை இல்லைம்மா, அந்த தேங்காய் உடச்சி நீங்கள் அரை மூடி நான் அரை மூடி வச்சுக்குவோம், எதுக்கு தேவையில்லாமல் சண்டை போட்டுக்கிட்டு? இனிமேல் ரோட்டில் கிடந்தா எடுத்து ஆளுக்கு அரை அரை மூடி வச்சுக்குவோம் என்ன? அடடடடா, என்ன வெயிலுப்பா, கொளுத்தி எடுக்குது. போய் அந்த மரத்துக்கடியில் கொஞ்ச நேரம் உக்காருவோம், அப்போத்தான் கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும். அட்டட்டா, யார் இந்த தேவதை? கண்ணு இவ்வளோ அழகா இருக்குதே. ஐயையோ, நமக்குனே கடவுள் கொடுத்துட்டு போற இந்த தேவதைய. காரணமே இல்லாம இந்த பொண்ணு எதுக்கு நம்ம பக்கத்துல வந்து உட்காரணும்? அடடா, கடவுள் நமக்குனே கொடுத்த வர போல. அட, திரும்ப மாட்டேங்கிறாளே.
ஏ அழகு தேவதையே, கொஞ்சம் திரும்ப முடியுமா? உங்களோட அழகான முகத்தை கொஞ்சம் என்கிட்ட காட்ட முடியுமா? முகத்தை எப்போதும் மூடி வைக்காதே, எனது நெஞ்சத்தை கொள்ளி வைக்காதே, அரபு நாடே அசந்து நிற்கும் அழகிய நீ. அழகு பெண்ணே, உன் கண்களில் இரண்டு கோழி முட்டை போல கண்களை வைத்தவர் யார்? ஆகா, உங்க கண்ணே ரொம்ப அழகா இருக்கு. எனக்கு ஒரு தடவை உங்க முகத்தை காட்டுங்களே, பார்க்கணும்னு ரொம்ப ஆசையா இருக்குது. அரபு நாட்டு அழகி, கொஞ்சம் உங்க முகத்தை காட்ட முடியுமா எனக்கு? அடே கருவாயா, எனக்காக பாட்டு பண்ணையில எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுடா. அந்த பாட்டை எனக்காக இன்னொரு தடவை பாடு, நான் அவ்வளோ அழகாவா இருக்கிறேன். ஐயய்யா, காட்டேரி பல்லு. ஆ கிளவி, நீ தான் முன்னாடியே சொல்லி தொலைக்க வேண்டியதானே. உனக்கா இவ்வளோ நேரம் உட்காந்து பாட்டு பாடிக்கிட்டு இருந்தேன், என் நேரமே வேஸ்ட்டாக போச்சுச்சா. நான் எவ்வளோ பாட்டெல்லாம் கற்றுக்கிட்டு உனக்காக பண்ணா கடைசியில் திறந்து பார்த்தா கிளவி. பேசாட்டு போ கிளவி அங்கிட்டு. ஏ கருவாயா கருவாயா, எனக்காக அந்த பாட்டை மட்டும் ஒரு தடவை பாடுறா. யாரும் எனக்காக பாடினதே இல்லைடா. முகத்தை எப்போதும் மூடி வச்சுக்கோ, எனது நெஞ்சுக்குள் குப்பையை போட்டுட்ட. இந்த கருவாய் மரம் எனக்காக எவ்வளோ அழகா பாட்டு பண்ணேன், இப்போ எப்படி கேவலமாக பாடிட்டு போறியான் பாரு. ஐயோ கடவுளே, என் அழகை பற்றி எல்லாரும் மயங்குறாங்க. என்னடா என் கடைக்கு வந்திருக்கிற, என்ன விஷயம்? என்ன டீ கொடுங்கண்ணே, டீ கூட ரெண்டு வடையை வச்சு கொடுனே, வெறும் 5 ரூபாய்க்கு ரெண்டுமே தரியானே. என்னது டீ வடை 5 ரூபாய்க்கா? ஏடா ஒரு டீயே 15 ரூபா, ஒரு வடை 10 ரூபாடா, போடா. ஐயோ, இவன் வேற வடை கொடுக்க மாட்டேன்னு சொல்றானே. எப்படியாச்சும் இன்னைக்கு டீ வடை திங்கலைன்னா எனக்கு உயிரே இருக்காது. டீ குடிச்சாதான் இன்னைக்கு நாளே எனக்கு நல்லா போகும். எப்படியாச்சும் ஐடியா பண்ணுமோ.
என்னப்பா கருவாயா, டீ குடிக்கிறதுக்கு வந்திருக்கியா? வா வா, நானும் டீ குடிக்க தான் வந்திருக்கேன். நானே உனக்கு டீயை வாங்கி தரேன்.
அட, உங்களை மாதிரி இருக்கனால தானே மழை பெய்யுது. எனக்கு ஒரு டீயை வாங்கி கொடுங்கண்ணே, குடிக்கணும் போல இருக்குது.
கருவாயனுக்கு ஒரு டீ, எனக்கு ஒரு டீ போடுப்பா. இவனுக்கு மட்டும் கரெக்டா எவனாவது ஒருத்தன் மாட்டிக்கிறான். ஆனா மாட்டிக்கிட்டு கடைசியில முழிப்பியான் பாரு.
ஆகா, என்ன ருசிப்பா. அண்ணே, நான் டீ குடிச்சு முடிச்சிட்டேன். ரெண்டு வடை முட்டை எடுத்துக்கிட்டானே. கொஞ்சம் காரம் சாப்பிட்டா தானே நல்லா இருக்கும். ரெண்டே ரெண்டு வடை முட்டை எடுத்துக்கிறேனே.
டே கருவாயா, அதெல்லாம் நீ எடுத்துக்க கூடாது, பேசாம இரு. நீ சும்மா இரு தடியா, நீயா வாங்கி தர, நான் தானே வாங்கி தரேன். மனுஷ மக்கக்கு மனுஷ மக்க உதவி பண்ணனா என்ன மனுஷங்க. ஏ கருவாயா, நீ போய் எடுத்து சாப்பிடு, நான் காசை கொடுத்துக்கிறேன்.
மெதுவடை சூப்பரா இருக்கு. அடுத்து பருப்பு வடையை எடுப்போம். ஐயோ, திருப்பி இதே சாப்பிடணும் போல இருக்கே. சரி, ரெண்டையும் எடுத்துக்குவோம்.
அட, இவனை வாங்க சொன்னது பெரிய தப்பாவுல இருக்குது. எல்லா வடையும் எடுத்து வச்சு தின்னுக்கிட்டு இருக்கிறான். அட, இத்த வரைக்கும் 4-5 வடைக்கு மேல உள்ள போயிருச்சு, விடாம தின்னுக்கிட்டு இருக்கிறானே. பெசாட்டு வச்சுட்டு காசை கொடுத்துட்டு கிளம்பிடுவோம்.
இந்தாப்பா பில்லு, நீ சாப்பிட்டது 15 ரூபா, கருவாய் சாப்பிட்டது 120 ரூபா.
அட பாவி, ஒரு டீ 15 ரூபாய்க்கு வாங்கி தரேன்னு கூப்பிட்டா 120 ரூபாய்க்கு செலவழித்து விட்டான். ரொம்ப நல்லது, நான் போறேன்.
நான் அப்பவே சொன்னேன்ல வாங்கி தராத வாங்கி தராதேன்னு, கேட்டியா? இப்ப தேவையா? நீலாம் அனுபவிச்சுதான் ஆகணும், அனுபவி.
அட எனக்கு பத்தாதே, இன்னும் ஏதாச்சும் வாங்கி சாப்பிட்டோமே. வேற ஏதாவது இழிச்சவன் வருவான், எப்படியாச்சும் வாங்கிடுவான்.
அட கருவாய டீ கடையில் நின்றுட்டு இருக்கான். எப்படியாச்சும் இவங்கிட்ட நிக்க கறந்து டீயை வாங்கி குடிச்சிட வேண்டியதுதான். நமக்கு பசிக்குது, காசு வேற இல்லை. கருவாயின்ட்டு எப்படியாச்சும் வாங்கிட வேண்டியதுதான். என்னப்பா கருவாயா இந்த சைடு வந்திருக்கிற? சரி சரி வாப்பா டீ குடிக்கலாம்.
அதுக்கு என்னண்ணே, தாராளமா குடிக்கலாம். வா வெள்ளையனே, டீ குடிப்போம் உட்காந்து. டீ நீ சொல்லிட்டு வா, நான் சொன்னா அந்த தடியும் கொடுக்க மாட்டேன்.
தடியன்னு எனக்கும் கருவாயனுக்கும் ஆளுக்கு ஒரு ஒரு டீ கொடுங்க.
எனக்கு டீ வேணாம் ஃபஸ்ட்டு, நான் ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுக்கிறேன், அதுக்கப்புறம் டீ குடிக்கிறேன்.
ஆ இப்ப கொடுங்க டீயை. நானும் கருவாயனும் ஸ்நாக்ஸ் சாப்பிட்டு முடிச்சிட்டோம்.
ஐயையோ, டீயை மெதுவாக குடிக்கணும், அப்போனா தான் இவன் பில்லை கட்டுவான். நம்ம வேகமாக குடிச்சா நம்ம கட்டுற மாதிரில இருக்கும். அதனால டீயை மெதுவாகவே குடிப்போம்.
நம்மளும் டீயை மெதுவாகவே குடிப்போம், அப்பனத்தான் இவன் பில்லை கட்டுவான். வேகமா குடிச்சு முடிச்சிட்டா நம்ம தான் கட்டுற மாதிரி இருக்கும். அட மெதுவா குடிடா, மெதுவா குடி.
ஐயையோ, இவனும் ஈக்குவலாக மெயின்டைன் பண்ணுறானே, சீக்கிரம் குடிச்சு தொல்றான் வெள்ளையா.
கருமாட்டு பையன் உட்காந்து குடிக்கிறானே எந்திரிக்கிறான் பாரு, குடிச்சுக்கிட்டே உட்காந்துருக்கிறான். அடே நீங்க ரெண்டு பேரும் கடைக்கு வந்து ஒரு மணி நேரத்துக்கு மேல ஆக போகுது, இன்ன வரைக்குமா ஒரு டீயை குடிக்கிறீங்க? சீக்கிரம் குடிங்கப்பா, சீக்கிரம் டீயை குடிச்சிட்டு எந்திரிங்க. அடுத்து வர கஸ்டமர்லாம் எங்க உட்காருவாங்க? சீக்கிரம் குடிங்க.
தடி என்ன, நீங்கள் சும்மா இருங்கண்ணே. டீ கடைக்கு வரதே எதுக்கு? மனசை ரிலாக்ஸ் பண்ணி நல்லா கை காலாட்டி டீ குடிக்கத்தான். அங்கே வந்து இப்படி இம்சை பண்ணுற.
கருவாயா போது, உட்காந்து டீயை குடி. அப்படியே பேசி மழுப்பலான்னு பார்க்காத, சீக்கிரம் உட்காந்து டீயை குடுறா. எப்பா தர்ம பிரபுகளா, நீங்க காலையில டீ குடிக்க வந்த நேரம் 8 மணி, இப்ப நைட்டு 9 மணி ஆச்சுடா. இன்ன வரைக்கும் உட்காந்து டீயை குடிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க, எந்திரிச்சு போகடா மொத.
என்னே, என் கப்பில் டீ இருக்குது, அண்ணன் கப்பில் டீ இல்லை. அவரே பில்லை கட்ட சொல்லுங்க, நான் அடுத்த தடவை வேகமாக குடிச்சு முடிச்சிட்டேன்னா நான் கட்டிக்கிறேன். என்ன?
அதெல்லாம் எனக்கு தெரியாதுப்பா. என் கப்லேயும் கொஞ்சம் டீ இருக்குது, நான் இதை குடிச்சு முடிச்சுட்டு கடைசியா போறப்ப நான் கொடுத்துட்டு போறேன். அது வரைக்கும் பொறுமையா இருங்க. அடே நீங்க ரெண்டு பேரும் காசே கொடுக்க வேணாம், எந்திரிச்சு கிளம்புங்கடா முத. இப்படி மாத்துக்கட்டில் டீயை குடிச்சுக்கிட்டே உட்காந்த மாதிரி ஆக்சிடென்ட் போட்டுக்கிட்டு இருக்கீங்க. அப்பா வந்து பில்லு கட்டுறதுக்கு அப்படி உங்களுக்கு வலிக்குதாக்கோ? அப்புறம் எதுக்குடா டீ குடிக்க வரீங்களா வெறும் பயலுகளா? இனிமேல் கடை சைடு வந்தீங்க கம்பியை காய வச்சு கால்லையும் வாயிலையும் இழுத்து விட்டுறேன் பார்த்துக்க. ஒழுங்கா போங்கடா முத.
தடியண்ணே, நீ ஏன் ஒரு நல்ல வழியை கட்டிட்ட. அப்பா எவ்வளோ நேரம் உட்காந்துருக்குது. சரி நான் கிளம்புறேன். என்ன?
ரெண்டுமே டுபாக்கூரா இருந்திருக்குது. நான் இவ்வளோ நேரம் ஏமாந்து உட்காந்துருக்கேன். என் கடையை 6 மணிக்கெல்லாம் பூட்டிடுவேன். இவங்கனால இவன் பாரு லேட் ஆயிருச்சுச்சா.
இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த கதையில வாழைத்தாறு எத்தனை அந்த டீ கடையில இருந்துச்சுன்னு மறக்காம நம்ம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.